குடியுரிமை திருத்தச் சட்டத்தை அமல்படுத்தியதை கண்டித்து திருவாரூரில் திருவிக அரசினர் கலைக்கல்லூரி மாணவ மாணவிகள் கல்லூரி முன்பு ஆர்ப்பாட்டம். மத்திய அரசு குடியுரிமை திருத்த சட்ட மசோதாவை தாக்கல் செய்ய நடவடிக்கை எடுத்த போதே நாடு முழுவதும் எதிர்ப்புகள் கிளம்பின. தமிழகத்தில் தமிழக முதல்வரும் இந்த சட்ட மசோதாவுக்கு எதிர்ப்பு தெரிவித்திருந்தார். தேர்தல் நெருங்கி வந்துள்ள இந்த சூழலில் குடியுரிமை சட்ட திருத்தத்தை நேற்று தினம் மத்திய அரசு அமல்படுத்தியுள்ளது. நாடு முழுவதும் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டங்கள் தொடங்கியுள்ள நிலையில் திருவாரூர் மாவட்டத்திலும் பல்வேறு அரசியல் கட்சியினர் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் திருவாரூர் அருகே உள்ள கிடாரம் கொண்டான் திருவிக அரசினர் கலைக்கல்லூரியில் இந்திய மாணவர் சங்கத்தினர் சார்பில் மாணவ மாணவிகள் குடியுரிமை சட்டத்தை எதிர்த்து கல்லூரி முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கல்லூரி வாயிலில் மத்திய அரசுக்கு எதிராக 500க்கும் மேற்பட்ட இந்திய மாணவர் சங்கத்தினர் முழக்கங்களை எழுப்பி கண்டனத்தை பதிவு செய்தனர்.